தமிழகத்தில் SIR பணிகள் தீவிரமாக நடைபெற்று வரும் நிலையில் நிரப்பப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை வாக்காளர்கள் கடைசி நாள் வரை காத்திருக்காமல் உடனே சமர்ப்பிக்க வேண்டும் என தேர்தல் கமிஷன் அறிவுறுத்தியுள்ளது. தமிழ்நாட்டில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் அக்டோபர் 27ஆம் தேதியன்று அறிவிக்கப்பட்டது. தற்போது அந்த பணிகள் முழுவீச்சில் நடைபெற்று வருகின்றன. அதன் ஒரு பகுதியாக தற்போது நடைபெற்று வரும் வாக்காளர் கணக்கீட்டு காலம் வரும் 11ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. இந்த பணிகள் நிறைவடைந்த பின்னரே வரைவு வாக்காளர் பட்டியல் இறுதி செய்யப்படும். அதன்படி வரும் 16ஆம் தேதியன்று வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும். இந்த நிலையில் தமிழக தலைமை தேர்தல் கமிஷன் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக் வெளியிட்டுள்ள செய்திக்குறிப்பில், குறிப்பிட்ட முகவரிகள் இல்லாத வாக்காளர்கள், நிரந்தரமாக இடம்பெயர்ந்தவர்கள், இறந்தவர்கள், வாக்காளர் பட்டியலில் இரட்டை பதிவு செய்தவர்கள் போன்ற காரணங்களுடன் திரும்ப பெறப்படாத கணக்கீட்டு படிவங்களின் பட்டியலை தயாரிக்கும் பணிகள் நடைபெற்று வருவதாகவும், இந்த பட்டியல் வரும் 11ஆம் தேதியன்று கணக்கீட்டு காலம் நிறைவடைந்த பின்னர் இறுதி செய்யப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். எனவே அனைத்து வாக்காளர்களும் தங்களது நிரப்பப்பட்ட கணக்கீட்டு படிவங்களை கடைசி தேதி வரை காத்திருக்காமல் விரைந்து சமர்ப்பிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். தமிழகத்தில் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணியில் டிசம்பர் 1ஆம் தேதி வரை 77,52,529 வாக்காளர்களின் கணக்கீட்டு படிவங்கள் திரும்ப வரவில்லை என புள்ளி விவர தகவல் வெளியாகியுள்ளது. இதனால் அவர்களின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்க வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.